ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கடைக்கு தான் போயிருந்தேன். கடைக்கு போயிருந்தப்ப திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பொரி பாக்கெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பொரி வந்து எப்பயாச்சும் தான் நம்ம வந்து ஏதாச்சும் படைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வாங்குவோம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம பொரி வாங்கிட்டு வருவோம். அது மாதிரி வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த பொரியெல்லாம் வந்து யாரும் விரும்பிலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த பொரி திங்கிற ஒரே ஆள் நான் தான். பொரி கூட பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, இந்த கற்கண்டுலாம் சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா, கோயிலேருந்து வாங்கிட்டு வருவோமே, அதெல்லாம் கலந்து சாப்பிடும்போது அந்த இனிப்பு சுவையோட பொரியோட சேர்த்து சாப்பிடும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பொரி வந்து வாயில் அள்ளி போட அள்ளி போட நமக்கு மொறு மொறுன்னு திங்கிற மாதிரியே தெரியாது, சீக்கிரமாகவே சாப்பிட்ருவோம். அவ்வளோ பிடிக்கும். எவ்வளோ பொரி சாப்பிட்டாலும் பொரி சாப்பிட்ட மாதிரியே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டென்ஷனாக இருந்தாலும் சரிங்க, கோவமாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஒன்று சாப்பிட்டா கோவம் குறைஞ்சிரும், இல்லைன்னா தூங்கணும். அதேமாதிரி டென்ஷனாக இருந்தாலும் சரி, ஒன்று பசி எடுத்தால் சாப்பிட்ருவேன், அப்படி இல்லைன்னா நான் தூங்கிடுவேன். அப்போ வந்து நம்ம அந்த டென்ஷனை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக தூங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம இருக்கலாம்.